மம்மி, எங்கே இருக்கிறீங்க மம்மி? எனக்கு ரொம்ப பசிக்குது மம்மி. ரொம்ப டயர்டாகிடுச்சி. விளையாட்டு வந்தேன் இப்போ தான் நான். நான் இங்கே உக்காந்துன்னு இருக்கிறேன் மோனி. என்ன மோனி? மா, எனக்கு பசிக்குதுமா, சாப்பாடு போடுமா. என்ன செஞ்சம்மா? நானா மோனி, இன்னைக்கு லெமன் ரைஸ் செஞ்சுருக்கிறேன். நீ சாப்பிட்றியா? ஓகே மம்மி, நான் சாப்பிட்றேன் மம்மி. சரி வா. போதும்மா, போதும்மா. சாப்பிடு மோனி. சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லணும். லெமன் சாதம் உனக்கு பிடிக்கும்ல, இந்த சாப்பிடு. நல்லா இருக்குது மம்மி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது மம்மி. எனக்கு இதையே லஞ்ச் பேக் பண்ணி கொடுக்குறீங்களா மம்மி? நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு லெமன் ரைஸே எடுத்துன்னு போகிறேன் மம்மி. ஓகே ஓகே மோனி, உனக்கு லெமன் ரைஸ் நான் ஸ்கூலுக்கு பேக் பண்ணி கொடுக்குறேன், ஓகேவா? Okay mummy, thank you mummy.